சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்து பரிஷத்து மாநகர நாகர்கோவில் மாநகர தலைவராக இருக்கிறீங்க. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோயில்களில் என்ன மாதிரி அரசுடைய வருமானங்கள், நிதி உதவி பண்ணுறாங்க, பிரச்சனைகள்லாம் நீங்கள் அங்கே போய் கேட்கும்போது எப்படி இருக்குது? சரி கட்ட முடியுதா? அரசு அதிகாரிகள்லாம் வந்து உங்களை போதுமான நிதி கொடுக்குறாங்களா?
அதில் எல்லா ஆர்எஸ்எஸ்னுடைய எல்லா இயக்கங்களையும் நான் பொறுப்பு வகிச்சிருக்கேன். இந்து முன்னணி மாவட்ட செயலாளராக இருந்திருக்கேன். அப்புறம் விஸ்வ இந்து பரிஷத் ஆர்எஸ்எஸ்னுடைய பொறுப்பில் இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா கோயில்களுக்கும் போயிருக்கேன். நான் போகாத கோயில்கள் இருந்திருக்காது, சந்திக்காத பிரச்சனைகள் இருந்திருக்காது. ஏன்னா நாம் வந்து இந்து சமுதாயத்துக்காக வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வேலை என்னென்னா அரசியல் கிடையாது. நாங்கள் அரசியல் சார்ந்து எந்த வேலையும் செய்கிறதில்ல. எல்லா கோயில்கள்லையும் கோயில்களோடக்கூடிய பிரச்சனைகள், ப்ராப்ளங்கள், அந்த கோயிலில் இந்துக்களுக்கு ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டால் அது சம்பந்தமாக நாம் போய் என்ன செய்வோம், அதை போய் நாம் பார்ப்போமே தவிர அரசியல் சார்ந்து எந்த விஷயத்துக்கும் நாங்கள் போகிறதில்ல.
போய்
நாங்கள் போனாலே என்ன பண்ணால் அது இந்துக்களுக்கோ அல்லது அந்த பக்தர்களுக்கோ, இந்த வழிபட பக்தர்களுக்கோ பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் நாம் எங்களுடைய இயக்கம் அங்கே போகும். இப்போதைக்கு நான் வந்து விஸ்வ ஹிந்து பரிஷத் அப்படிங்கிற அமைப்பினுடைய நாகர்கோவில் மாநகர தலைவராட்டு கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் பல்வேறு ஆர்எஸ்எஸ் தொடர்பான இயக்கங்களில் வேலை பார்த்துருக்கேன். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் எடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற சொத்து, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சொத்தினுடைய வருமானம், அந்த கடை வாடகை கொடுத்துருக்க வருமானம், இந்த வருமானங்கள்லாம் பெருமளவில் வர வேண்டியிருக்கு. ஆனால் இதை யாரும் முறையாக வசூலிக்கிறது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு கடை எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3 லட்ச ரூபா பாக்கி போட்டிருப்பீங்க, அறங்காவலத்துறைக்கு நீங்கள் கட்டணும். ஆனால் அந்த அறங்காவலத்துறை அதிகாரி அந்த 3 லட்சத்தை வருமானத்தை என்ன பண்ண மாட்டார், ஈட்டதுக்கான முயற்சியில போக மாட்டார். நீங்கள் அங்கே போய் ஆகும் சத்தம் போட்டால் அவங்க ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு என்ன பண்ணிடுவாங்க, வந்துடுவாங்க. அந்த 3 லட்சம் இப்படிதான் இருக்கும்.
அரசு இழப்பு, கோயில் நிதி இழப்பு,
அரசு, அதாவது பெருமாறியான கடைகளும் இது வந்து அறநிலையத்துறை சொந்தமான இடத்துல தான் இருக்குது. ஆனால் இந்த வருவாய் முறையா அந்த அரசு அதிகாரிகள் வாங்கினா நிதி நல்லா இருக்கும், நிறையா இருக்கும், பெருசா செய்யலாம், வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டிய வசதிகளை பண்ணி கொடுக்கலாம்.
வருமானம் இல்லை, வரல, கோயிலுக்கு செலவு பண்ணலாம்.
ஆனா அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, அறநிலையத்துறை, அரசாங்கம் அறநிலையத்துறை வந்து அரசாங்கத்து கையில தான் இருக்கு. அதாவது கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு கட்சி தான் திமுக, அது நமக்கே தெரியும். கடவுள் மறுப்பு கொள்கை. அதாவது இப்போ இங்க உதயநிதி ஸ்டாலின்லாம் பேசும்போதே இந்துன்னா கொசு மாதிரி அடிக்கணும் அப்படின்றது.
நீங்க வந்து இப்போ வந்து கடவுள் மறுப்பு கொள்கைன்னா திமுக அப்படின்னு சொல்றீங்க, ஓகே.
ஆமா,
ஆனா அவங்களும் வந்து நிறைய கோயிலுங்களுக்கு போறாங்க, கும்பாபிஷேகம் கலந்துக்கிட்டாங்க, தனிப்பட்ட முறையில வீட்டுல பூஜைகள்லாம் பண்றாங்க.
அது தனிப்பட்ட முறையில் அவங்க பண்ணாங்க. ஆனா கொள்கை ரீதியா அவங்க இல்லை. இப்போ தனிப்பட்ட முறையில் திமுகல இருக்க எல்லாருமே விபூதி வச்சிருக்காங்க, குங்குமம் வச்சிருக்காங்க, கோயிலுக்கு போறாங்க, சபரிமலைக்கு போறாங்க, மாலை போடுறாங்க. ஆனா சாமி இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி பண்றாங்கன்னு எங்களுக்கும் அதுதான் கேள்வி, நீங்களும் அதுதான் கேட்குறீங்க.
இல்ல சாமி இல்லைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்படி பண்றாங்க?
எங்களுடைய கேள்வியுமே அதுதான்.
இல்லப்பா சரி,
இப்போ வந்து கருணாநிதி எடுத்துக்கிட்டா இந்துக்கள்னா வேசி மகன் அப்படின்னு சொன்னா நம்ம யாருமே கேட்கல.
அப்படிதானே?
அது வளர்ந்து பெரிய ஆலமரம் ஆயிட்டு
ஆமா, ஆரம்பிச்சு. அது மாதிரி ஆ ராசா எத்தனையோ மேடையில இந்துக்களை இகழ்ந்து பேசுறாரு, யாராவது கேட்கறோமா? இல்லை. அதே திமுகலையும் இந்துக்கள் நிறைய இருக்காங்க. அங்கேயும் விபூதி போட்டு பட்டை போட்டு சபரிமலைக்கு போறவனும் பாத யாத்திரை திருச்செந்தூர் போறவனும் இருக்குதான்.
கேட்டா பதவி போயிடும்.
ஆனா நம்மோட இயக்கங்கள்ல இருக்கக்கூடியவங்க அப்படி இல்லை. இயக்கத்துக்காக இந்து சமுதாயத்துக்காக போராடணுங்கிற போராட்ட களத்துல தான் நம்ம இயக்கங்கள், RSS சார்ந்த இயக்கங்கள் இருக்கு. இவங்க எல்லாருமே பொதுமக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும். இப்ப கோயில்ல வந்து உதாரணமா ஒரு சர்ச்சைக்கு போறீங்கன்னா அங்க காசு கொடுத்து நீங்க இயேசுவை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. மசூதிக்கு போகணும்னா நீங்க காசு கொடுத்தா மசூதிக்கு போய் தொழணும்னு அவசியம் இல்லை.
ரெண்டாவது அங்க இருக்க கடைகள்லாம் அரசு வருமானம் வாங்கலையே, பணம் வாங்கலையே.
வாங்கல. அப்போ நம்ம இந்துக்களுக்கு ஒரு திருச்செந்தூருக்கோ ஒரு கோயிலுக்கோ குமார கோயிலுக்கோ ஒரு சாமியை கும்பிட போகணும்னு சொன்னா பணம் கொடுத்தா தான் சாமியை கும்பிட முடியும். போலீஸ் அமைங்கன்னா போலீஸ் யாரு? ஸ்டாலினோட அரசாங்கம், ஸ்டாலினோட போலீஸ் தானே. அரசாங்கம் யாரு ஆள்றாங்களோ அந்த காவல்துறை வந்து அந்த அரசாங்கம் சொல்றதுதான் என்ன செய்ய முடியும், நடைமுறைப்படுத்த முடியும்.
நம்மளே நாளைக்கு பிஜேபி நாளை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தாலும் கூட அதுதான் சொன்னா செய்ய தான் போறாங்க,
ஆமா, ஆனா அது இந்து விரோதமா நடக்காது. இது மாதிரி இந்து விரோதமா நடக்க மாட்டோம், நியாயமா நடக்கும், இந்து விரோதம் இருக்காது.
நியாயமா இருப்பாங்க.
இப்ப இந்து கோயில்ல உதாரணமா கன்னியாகுமரி மாவட்டத்துல பகவதி அம்மன் கோயில்ல போய் நீங்க சாமி கும்பிட போனா தரிசன கட்டணம்னு சொல்லி ஒரு 20 ரூபா வாங்கிட்டு தான் உள்ள விடுறாங்க டூரிஸ்ட் எல்லாம். லோக்கல் உள்ளவன் போறான், வாங்க மாட்டான், அவன் தெரிஞ்சிடும் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு. தரிசன கட்டணங்கிறது தமிழ்நாட்டுல நிறைய கோயில் இருக்கு, ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துல கிடையாது. நாங்க வந்து வழக்கு போட்டு அதை நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கி வச்சிருக்கோம், 20 ரூபா கட்டணம் வசூல் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனா அவன் என்ன பண்றான்னா, ஏன் கடவுளை நான் கும்பிடுறதுக்கு என்னுடைய கோயில்ல நான் ஏன் காசு கொடுக்கணும்?
ஒரு டைம் நான் பேக் ஓடி சுசீந்திரம் தாடுமலையாம கோயிலுக்கு சாமி கும்பிட போகும்போது பேக்கு வச்சுட்டு பிறகு 10 ரூபா கொடுத்தாதான் பேக் வைக்கல, பேக் எடுத்து வெளியே போனோம்னா வெளியே சில்லறை இல்லை, 100 ரூபா கொடுத்தா சில்லறைனா வெளியே போன்ட்டாங்க.
ஏங்க அதுவாவது இல்ல, அதுவாவது ஒரு பாதுகாப்புக்காக உங்க பொருளை பாதுகாக்கிறோம், 10 ரூபா வாங்குறோம்.
வந்துட்டேன். பேக்கு வைக்கிறது கூட வசூல் பண்றாங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, உள்ள இருக்கிற சாமியை கும்பிடுறதுக்கு நான் ஏன் காசு கொடுத்து கும்பிடணும்? திருச்செந்தூர்ல நீங்க பணம் இல்லாம சாமி கும்பிட முடியுமா? அப்போ ஒரு நாள் ஆகும். ஆனா 1000 ரூபா கொடுத்தா 15 நிமிஷத்துல கும்பிட முடியும். இது என்ன காசு? கடவுளை வந்து காட்சி பொருளா மாத்தின ஒரு பெரிய பங்கு நம்ம அறநிலையத்துறை அரசாங்கம். அது மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்துல கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில், அதாவது நம்ம கன்னியாகுமரி வந்து முக்கடல் சங்கமங்கிற ஒரு பெரிய சங்கமம் இருக்கிறதுனால உலகத்துல உள்ள எல்லா ஐயப்ப பக்தர்களும் எங்கேயாவது ஒரு நாள் எப்படியாவது ஒரு நாள் கன்னியாகுமரி போகணும் அப்படின்னு வாரான். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன்கிட்ட வந்து ஐயப்ப சாமி வரக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாத்தையும் பூஜை பொருளுக்கு அதிக விலைகளை கொண்டு விற்கிறது. 10 ரூபா பூவுக்கு 20 ரூபா ஆகும், 5 ரூபா கப்புறத்துக்கு 20-30 ரூபா ஆகும். அவன் தட்டி கேட்கவும் முடியாது. ஏதாவது பேசினா கோயில் ஊழியர்லாம் சேர்ந்து அடிக்க போறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு, அடிக்க போயிருக்காங்க. அந்த அடிச்சு போட்டான், நான் பூ மாலை வந்து ஏன் இவ்வளவு விலைன்னு கேட்டேன், வெத்தலை மாலை இவ்வளவு ரேட்டு சொல்லிட்டான், அதனால எனக்கு வந்து அடிக்க வந்துட்டாங்கன்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, அந்த காவல்துறையும் பெருசா என்ன செய்யல. ஏன்னா வெளியில இருந்து வந்திருக்கான், அவன் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுவான், கேட்க மாட்டான். லோக்கல் உள்ளவங்களுக்கு தான் அந்த காவல்துறையும் சப்போர்ட் பண்ணும். இது வந்து என்னன்னா, அதாவது இந்துக்களை அழிக்கிறதும் இந்து கோயில்களை அழிக்கிறதும் இந்த அறநிலையத்துறை ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்கு.
சரி, நீங்க வந்து அறநிலைத்துறையை தவறா சொல்றீங்க, அரசு அது அந்த அரசை உட்கார வைக்கிற மக்கள் தானே, அவங்களுக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படலையே.
மக்கள் இதுவரைக்கும் யோசனை இல்லாம இருந்ததா கூட இருக்கலாம். ஆனா சமீப காலமா தமிழகத்திலையும் சரி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் சரி, ஒரு பெரிய மாற்றம், ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. அதாவது தெய்வ நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இல்லாத அரசு இந்த நாட்டை விட்டு அகற்றப்படும், அதுல மாற்றமே இல்லை.
சரி, நீங்க வந்து அரசை வந்து இப்படி சொல்றீங்க. கடந்த ஆட்சியில வந்து உங்களை வேல் யாத்திரைன்னு எல் முருகன்ஜி ஒன்று ஒரு யாத்திரை போனாரு, அதை பல மாவட்டத்தை தமிழ்நாட்டுல தடுத்தாங்களே, அது திமுக இல்லையா?
தடுத்தாங்க இல்லைன்னு சொல்லல. நாங்க ஒரே ஒரு விஷயம் சொல்றோம், நாங்க அரசியல் பேசவே இல்லை. எங்களுடைய இது இந்து சமுதாயத்துக்கு பிரச்சனை, இந்துக்களுக்கு கவனம், எல்லாத்தையுமே தான் சொல்றோம்.
அப்ப அந்த கட்சியும் தான் எதிராக தானே இருக்குது.
நாங்க தனியா சொல்லி அதிமுக திமுக அப்படிலாம் சொல்ல, இன்னைக்கு உள்ள அரசாங்கம், அறநிலையத்துறை அரசாங்கம் எப்படி செயல்படுதுன்னு நீங்க கேட்டீங்க, அதுக்கான பதில் தான் இது. இன்றைய அரசாங்கம், இன்னைக்கு இருக்க அரசாங்கம் இல்ல இல்ல திமுக மட்டும் இல்ல, இப்ப இருக்க அரசாங்கம் ஏன்னா இருக்கும்.
இல்ல திமுக மட்டுமே நீங்க ஸ்டாலின் அரசுன்னு சொல்லும் போது அந்த கட்சியும் கூட சேர்ந்துதான் துணை போகுது.
திராவிட அரசு எல்லாமே ஒண்ணுதான். எங்களுடைய இந்துக்கள் பார்வையை பொறுத்த வரைக்கும் திராவிட அரசாங்கம் இந்துக்களுக்கு, இந்து கோயிலுக்கு யாரெல்லாம் சரியான இது பண்ணலையோ அது எல்லாத்தையுமே நாங்க என்ன பண்றோம், எதிர்க்கத்தான் செய்யறோம். அது நாளைக்கு பிஜேபியா இருந்தாலும் சரிதான், இந்து சமுதாயம் RSS ஆனாலும் சரி, எங்க விஸ்வ இந்து பரிஷத் ஆனாலும், எந்த ஆட்சி வந்தாலும் சரி, நாளைக்கு பிஜேபியை கூட தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தாலும் கூட இந்து விரோதமா அந்த பிஜேபி நடக்குமாறு தான் நாங்க என்ன செய்வோம், எங்களோட இந்து இயக்கங்கள் அதற்கான போராட்டத்தை முன்னெடுக்கும். அதுல மாற்றமே கிடையாது.
திமுக ஆட்சியில தவறு நடக்குது, இந்துக்களுக்கு இந்து கோயில்களுக்கு இந்த மாதிரி திருப்பரங்குன்ற பிரச்சனை எல்லாம் நடக்குது. அண்ணா திமுக மற்ற பிஜேபி தவிர வேற யாருமே அதை ஏற்று போராட்டமோ கண்டனமோ தெரிவிக்கலையே.
அதுக்கு காரணம் இல்ல அந்த உடன்பாடு என்கிறது எனக்கு அதை பத்தி தெரியல.
இப்ப அந்த கட்சியும் உடன்பாடு தானே?
ஆனா ஒரு விஷயம், எல்லா அரசாங்கமும் சிறுபான்மை ஓட்டுக்காக கையேந்தி நிக்கிற ஒரு லட்சணம் நமக்கு தெரியுது.
இல்ல இல்ல அது அது என்ன
ஏன்னா ஒண்ணும் இல்லைங்க, இப்ப வந்து நம்ம விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரு திருப்பரங்குன்றம் இந்துக்களுக்கு பிரச்சனை, ஏதாவது ஒரு வரியிலையாவது இல்ல அந்த இது தவறு இல்லை, இல்ல சரி அல்ல தப்பு, ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லணும்ல, சொல்லலையே. அப்ப எல்லாருமே வந்து ஓட்டை தான் யோசிக்கிறாங்களே தவிர சிறுபான்மையை தாஜா பண்றது எப்படி?
இல்ல விஜய் வந்து என்னது திமுக அண்ணா திமுக ஃபாலோ பண்றாரு, அவங்க என்ன மாதிரி பேசுனாங்களோ அதே ஃபாலோ பண்றாரு, புதுசா ஒன்றும் ஃபாலோ
அதுதாங்க அதுதாங்க அதுதான் சிறுபான்மையை தாஜா பண்றதுதான் திமுக அரசாங்கம், அதாவது திராவிட கழக அரசாங்கம். அது அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கு சோப்பு போடுறது எப்படி, இதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல. அவங்க பேச மக்களுக்கு அந்த இந்து மக்களுக்கு என்ன தமிழ்நாட்டில இந்த இந்திய அளவுலையும் சரி தமிழ்நாட்டில் இந்துக்கள் தான் மெஜாரிட்டி. அப்படி இருக்கும் உங்களுக்கு அந்த அறியாமையில இருந்து இருக்காங்களா இந்து மக்கள்?
அதுதான் சார் சொல்றேன், இவ்வளவு நாள் அது இருந்தது. ஆனா சமீப காலமா ஒரு மாற்றம் வந்திருக்கு. என்ன விஷயம்னா, கருணாநிதி வந்து இறந்த உடனே ராத்திரி ராத்திரியா போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து அந்த சமாதி வைக்கிறாங்க. கடற்கரையில அனுமதி வாங்கி கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வைக்கிறாங்க. அவன் அதே கோர்ட்டு தான் என்ன பண்ணுது உங்களுக்கு திருப்பரங்குன்ற தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்லி உத்தரவு போடுது. அதுக்கு நீங்க மறுக்கிறீங்க. அப்போ கோர்ட்டுக்கு உங்களுக்கு தேவையானதா இருந்தா அந்த கோர்ட்டு சொன்ன நடவடிக்கை நீங்க நடைமுறைப்படுத்துவீங்க. ஆனா இந்துக்களுக்கு சாதகமா கரெக்டான ஒரு சரியான ஒரு தீர்ப்பு வந்துன்னா நீங்க அதை நடைமுறைப்படுத்த மாட்டீங்க. அது ஏன் எப்படி?
பிஜேபி மட்டும்தான் போராட்டம் பண்ணிச்சு இந்து முன்னணி பிஜேபி.
அதை தான் சார் சொல்றேன். அது எங்களை
வேற யாருமே இந்த போராட்டங்க விஷயத்தை யாருமே கேட்கலையே.
பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்து இயக்கங்களுக்கும் இந்துக்களுக்கும் உதவிகரமா இருக்கிறது பிஜேபி தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது நாங்க சொல்லாட்டாலும் மாற்று கட்சிக்காரங்களே என்ன பண்ணிடுறாங்க, பிஜேபினா இந்து கட்சின்ன மாதிரி ஒரு மாயையை உண்டு பண்ணியிருக்காங்க. ஆனா நாளைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது இந்துக்கு எதிரான ஒரு வேலை செஞ்சா நிச்சயமாக நாங்க குரல் கொடுப்போம், தட்டி கேட்போம். அதுல மாற்றமே இல்லை. கட்சியை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு வந்து இந்து சமுதாயத்துக்கு பிரச்சனைனா நான் கண்டிப்பா என்ன செய்வோம், கேட்டுதான் ஆகும்.